Hi hello welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் பாருங்கள், நான் வீட்லேயே அரைச்ச நலங்கு மாவு பொடி வச்சு சூப்பரான ஒரு சோப்பு ரெடி பண்ண போகிறேன். சோப் பேஸ் வச்சு தான் அதை ரெடி பண்ண போகிறேன். நான் இது வந்து வீட்லேயே அரைச்ச நலங்கு மாவு. இந்த நலங்கு மாவு பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் போ போடுறேன் பாருங்கள். இந்த நலங்கு மாவு ஒரு நூறு கிராம் நலங்கு மாவு மட்டுமே வச்சு சூப்பரான ஒரு சோப்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நலங்கு மாவு வச்சு சோப்பு செய்கிறதுக்காக சோப் பேஸ் நான் வாங்கியிருந்தேன். மீஷோ ஆப்பில் தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சு. நான் அதில் நூறு கிராம் அளவு சோப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணின சோப்பை எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ நான் கட் பண்ணின சோப்பை ஒரு ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி சேர்த்த சோப்போடு அந்த பவுல் எடுத்து அந்த சுடு தண்ணி மேலே வச்சுக்கிறேன். நம்ம சோப்பை இப்படி தான் மெல்ட் பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்டவ் அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணக்கூடாது. நாம் சேர்த்த சோப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டுருக்கு. இது நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், சோப்பு நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணியிருந்த சோப்பு நல்லாவே கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் நலங்கு மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
நான் நலங்கு பா மாவு பொடி அரைச்சி என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தப்போ அதில் நுரையே இல்லை அப்படின்னு குளிக்கவே இல்லை. அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணேன். ஸோ இது நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நலங்கு மாவு பொடி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நலங்கு மாவு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம நலங்கு மாவு பொடி சேர்த்து அந்த சோப்போடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நாம் சோப் மோல்டில் இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த சோப்பு வந்து சூடு கம்மியாகவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இந்த சோப் பேஸில் ஊற்றிக்கலாம். வெது வெதுப்பான சூடில் சேர்த்துக்கோங்க. First heart shape, next one oval shape, அதுக்கடுத்து சர்க்கிள், லாஸ்ட்டு ஸ்கொயர். பாருங்கள், எல்லா ஷேப்புமே ஊற்றிட்டோம். இப்போ நம்ம இந்த மோல்டில் ஊற்றிட்டு ஆடாமல் அப்படியே ஒரு நைட் ஃபுல்லாக வைக்கணும், இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கணும். அப்போ தான் இது செட் ஆகும். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இதை ஆடாமல் எடுத்து அப்படியே நம்ம எட்டு மணி நேரத்துக்கு வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சோப்பு ஊற்றி வச்சுருந்த சோப்பு மோல்டில் சூப்பராக சோப்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு அஞ்சு மணி நேரம் தான் வச்சேன். பாருங்கள், சூப்பராக சோப்பு ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. நம்மளே வீட்டில் அரைச்ச நலங்கு மாவு பொடி சோப்பு எந்த கெமிக்கலுமே கலக்காமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளே வீட்டில் அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணி சூப்பராக குளிக்கலாம். பாருங்கள், நமக்கு பிடிச்சமான ஷேப்லேயும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சோப்பு மோல்டு இல்லை அப்படின்னா நம்ம டீ கப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த டீ கப்பில் கூட நம்ம இந்த மாதிரி சோப் பேஸ் ரெடி பண்ணி அதில் ஊற்றி கூட வச்சா நமக்கு கரெக்டாக அந்த ஷேப் வந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.